கடந்த மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கியுள்ள தொழிலதிபர்கள் தங்களுக்கு தெரிந்த நிறுவனங்களையும் முதலீடு செய்ய அழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அந்த மாநாடு மூலமா நான் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோட எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஒன்னு. ஈர்க்கப்பட்ட முதலீடோட ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய். இது மூலமா பதினாலு லட்சம் பேருக்கு நேரடியாகவும் பன்னிரண்டு லட்சம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மொத்தமா சொல்லணும்னா கடந்த மூணு ஆண்டுகள்ல முப்பத்தோரு லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்குகிற வகையில ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். எம்ஓயு போட்டதோட நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு இருந்துடாம அந்த தொழில்களை நிறுவுறதுக்கு தேவையான ஆதரவு சேவைகள் அளிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அதோட முன்னேற்றத்தையும் தொடர்ந்து கண்காணிச்சு அந்த திட்டங்கள் விரைந்து செயலாக்கப்படுறத நம்மோட அரசு உறுதி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஏதோ கடமையா மட்டும் கருதாம தன்னார்வத்தோட செயல்படுத்தி காட்டி வரும். அதை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதோட தொடர்ச்சியா சில திட்டங்களை துவக்கி வைக்கவும் சில திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் நான் வந்திருக்கிறேன். பத்தொன்பது வகையான திட்டங்களை இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கிறேன். பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டங்கள் மூலமா அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பேருக்கு வேலைகள் கிடைக்கப் போகுது. இருபத்தெட்டு வகையான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். இதோட மொத்த முதலீட்டு மதிப்பு ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய். இது மூலமா நாற்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு பேருக்கு வேலைகள் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.